அனைவருக்கும் வணக்கம். Karpathu I A S வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு கிளாஸ்ல முக்கியமான பிடிஎஃப் ஷேரிங் பத்தி தான் நான் வந்து சொல்ல போறேன். TNPSC ஜியோகிராஃபி ஃபுல் கடைசி நிமிட திருப்புதலுக்காக இதை பயன்படுத்திக்கோங்க. கடைசி நிமிட திருப்புதல் மற்றும் பயிற்சிக்காக இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பேன். இது TNPSC குரூப் ஃபோரா இருக்கட்டும், குரூப் டூக்குமே இது வந்து கண்டிப்பாக நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது டென்த் ஸ்டாண்டர்ட் புக்கு மட்டும் இல்லாம லெவன்த் ஸ்டாண்டர்ட் சாரி மன்னிக்கவும் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கக்கூடிய கலாச்சார புவியியல்னு இருக்கும், அந்த டாபிக்கும் வந்து உள்ளடக்கியது தான். ஸோ அப்போ நீங்கள் டென்த்தில் இருந்து ஒன் பை ஒன் நீங்கள் வந்து பார்த்துட்டு வருவீங்க. தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே பைலிங்குலாக இருக்கும். ஏன்னா ரெண்டுமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து இப்படி செஞ்சுருக்கோம். லெஃப்ட் ரைட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே இருக்கும். ஸோ எல்லா லெசனுமே எல் நீங்கள் TNPSC சிலபஸ் ஃபுல்லாமே கவர் ஆகும். One or two minor syllabus மட்டும் இதுக்குள்ள மிஸ் ஆகி இருந்துக்கலாம். ஏன்னா இது வந்து லாஸ்ட் மினிட் படிக்கக்கூடியது தான் தவிர்த்து இது வந்து மெயினாக இதை மட்டும் வச்சு நீங்கள் படிக்கிறதுக்கானது கிடையாது. நான் இந்த வீடியோல சொல்றது புரிஞ்சுக்கோங்க. இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஆறு மணி போல ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து உங்களுக்கு பதிவேற்றம் செய்யப்படும். நம்மளுடைய டெலிகிராம்ல நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் டெலிகிராம்ல நீங்க ஜாயின் பண்ணலன்னா இப்பவே ஜாயின் பண்ணிருங்க. மொத்தம் வந்து முப்பத்தி எட்டு பக்கம். முப்பத்தி எட்டு பக்கத்தை நீங்க இன்னைக்கு ஒரு நாள் உட்காந்தீங்கன்னா இந்த இதை முடிச்சிடலாம். ஒரே நாள் உங்களால் ஒட்டுமொத்த புவியியலையும் முடிக்க முடியும். மொத்தமே முப்பத்தெட்டு பக்கம் தான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இது நம்மளுடைய Karpathu IAS test batch ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் இல்லாமல் எல்லோருக்கும் வந்து பயன்படும் வகையில் இதை ஷேர் பண்றோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் Karpathu IAS YouTube சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு வாங்க. ஸோ அப்பதான் எங்களுக்கு ஒரு சின்ன சப்போர்ட்டிவா இருக்கும். உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் மற்றும் இந்த வீடியோக்கு கொடுக்கக்கூடிய ஒரு லைக் எங்களுக்கான ஃபீஸ் அப்படின்னு நான் எடுத்துக்குவேன். அது மட்டும் இல்லாம தயவு செய்து புவியியல் படிக்கிறோம். ஸோ உங்க வீட்டு பக்கத்துல ஒரு சின்ன மரக்கன்றை நட்டு வைங்க, அதை பராமரிங்க. அது பெருசா ஒரு பெரிய மரமா வர்ற வரைக்கும் அதை வந்து சப்போர்ட் பண்ணுங்க அந்த மரத்துக்கு. ஸோ இது இயற்கைக்கு நீங்க செய்யக்கூடிய கொடை. இயற்கைக்கு ஏதாவது ஒண்ணு கொடுங்க, கண்டிப்பா இந்த எக்ஸாமை வெற்றி பெற வைக்கும் இந்த இயற்கை. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். Karpathu I A S, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி.